வணக்கம் நண்பர்களே, என்ன டப்பா டப்பான்னு பார்க்குறீங்களா? குடிப்பழக்கத்தை மறக்கடிப்பதற்கான ஒரு மிகச்சிறந்த மருந்து தான் இந்த மருந்து. இந்த மருந்து வந்துட்டு காலையில் வெறும் வயிற்றுல அஞ்சு எம்எல் ஒரு டம்ளர் தண்ணியில் கொடுத்துட்டிங்கன்னா, திருப்பியும் இரவு வெறும் வயிற்றுல அஞ்சு எம்எல் ஒரு டம்ளர் தண்ணியில் கொடுக்கணும். இதை கொடுத்துட்டிங்கன்னா மூணே நாள் தான் குடிக்கவே மாட்டாங்க, குடிப்பக்கம் போகவே மாட்டாங்க. இந்த குடினால் சண்டை, பிரச்சனை, டைவர்ஸ், கொலை வரைக்கும் போகுது. அதனால் யாராவது ரொம்ப வீட்டில் எனக்கு பிரச்சனை, எனக்கு வீட்டில் டெய்லியும் சண்டைங்க அப்படின்னீங்கன்னா இந்த மருந்து வாங்கி நீங்கள் தாராளமாக கொடுங்க. இந்த மருந்தோட விலை வெறும் ஐநூறுரூவா தான். ஹண்ட்ரட் எம்எல் ஐநூறுரூவா தான். தொடர்ந்து மூணு நாளைக்கு கொடுத்தீங்கன்னா அறவே குடியை மறந்துடுவாங்க. இந்த மருந்து வேணுங்கிறவங்க முன்பதிவு கண்டிப்பாக பண்ணணும். அதுக்கான நம்பர் வந்து nine zero four three seven nine six seven six செவனுங்கிற நம்பருக்கு நீங்கள் முன்பதிவு பண்ணிங்கன்னா கொரியர் மூலிமா உங்கள் வீட்டுக்கு வந்துடும். அவங்க குடியை நிறுத்திட்டாங்கன்னா வாழ்க்கை நிம்மதியாகி வசந்தமாயிடும். இனி போகிற காலங்கள் என்ன பண்ணும், நல்லபடியாக இருக்கணும்னு நான் வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.